லைசென்ஸ்எடுக்கவந்தவர்களிடம்விபத்து குறித்து விழிப்புணர்வு பாடம் எடுத்த வட்டார போக்குவரத்து ஆய்வாளர். சிவகங்கை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நான்கு சாலை விபத்து நடந்ததாகவும் அதில் சம்பவ இடத்திலேயே முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் பலி, எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு பேர் காயம் என தகவல். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையில் சிவகங்கை வட்டார போக்குவரத்து மைதானத்தில் லைசன்ஸ் எடுக்க வந்தவர்கள், புதிய வாகனங்களுக்கு புதிய எண்கள் வாங்க வந்தவர்கள் மற்றும் வாகன ஓட்டிகளிடம் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் மாணிக்கம் வாகனங்களில் செல்வோர் சாலைகளில் செல்லும் போது கடைபிடிக்க வேண்டியவை, விதிமுறைகள் என்னென்ன என்பதை எடுத்துரைத்தார். மேலும் விபத்து ஏற்படாமல் தடுப்பதற்கு எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் சாலை பாதுகாப்பு வாரத்தையும் நினைவு கூறினார். எச்சரிக்கை செய்வதற்காக சிவகங்கை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நான்கு சாலை விபத்து நடந்ததாகவும் அதில் சம்பவ இடத்திலேயே முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் பலியான தகவலையும் எழுநூத்தி தொண்ணூத்தி ஓரு பேர் காயமடைந்து நீண்ட காலமாக சிகிச்சை பெற்று வருவதாக எடுத்துரைத்தார். டூவீலர் விபத்தில் சிக்கி மரணமடைந்தவர்களில் தொன்னூறு சதவீதம் பேர் சம்பவ இடத்திலேயே பலியானதையும் எடுத்துரைத்தார். அபாயகரமான வளைவு, அதிவேகம், குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவது உள்ளிட்டவைகளால் தினம்தோறும் விபத்துக்கள் நடப்பதால் சாலை விதிகளை பின்பற்றி விபத்தில்லா பயணம் மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தினார்.
போடுங்க. ஆஃப் ஹெல்மெட் எதுப்பா? இந்த கூட பாப்பா, இந்த பாப்பா லேடிஸ் ஜென்ஸ்லாம் இங்க வர்றாங்கப்பா. ஆர்டிஎஸ் வருவாங்க, டெய்லி அடிபட்டு வருவாங்க. ஏன்ப்பா அப்படின்னு கேட்டா, சார் இந்த மாதிரி ஆஃப் ஹெல்மெட் போட்டுங்க சார், பெல்ட் போடலைங்க சார், தாடையில் பெல்ட் போடலைங்க சார், கழண்டு போயிடுச்சு சார். எந்த ஹெல்மெட் போடணும் போய் அந்த மாதிரி வச்சுக்கிறேன். அதனால கவனமா கணிச்சுப்பாங்க. யாரா இருந்தாலும், லேடிஸா இருந்தாலும் ஜென்ஸா இருந்தாலும் இந்த ஹெல்மெட் தான் போடணும். ஃபுல் ஹெல்மெட் தான் போடணும். ஃபுல் ஹெல்மெட் தாடை கவரமா ஹெல்மெட் போடுங்க. ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட் இது பேர். இது போட்டீங்கன்னா உங்களுக்கு முழு தலைக்கு பாதுகாப்பு. தலையில எங்க அடிபட்டாலும் நம்ம தவிர்த்துக்கலாம். சரியாப்பா? இந்த புல் இந்த ஹெல்மெட் போடுறாங்க, என்ன பண்றாங்க? இந்த ஹெல்மெட் போடுறான், போட்டு இப்படியே போறான் பாரு, இப்படியே போறான், இப்படியே போயிட்டு இருக்கான். போகும்போது என்ன ஆகும்? கீழே விழுகும்போது கழண்டு போயிடு. என்ன என்ன காரணம்? பெல்ட் போடல. இந்த பெல்ட் போட மாட்டேன். இந்த பெல்ட் போடணும்பா. இந்த பெல்ட் போடணும்னா, ஏன்னா நல்லா போனாலும் ஹெல்மெட் போட்டு பெல்ட் போட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. சரியா? ஹெல்மெட் போட்டு பெல்ட் போட்டுக்க. இந்த பெல்ட் போட்டீங்கன்னா இந்த பெல்ட்டை போட்டீங்கன்னா கழண்ட போகும். சரி பாய், திரும்புறாங்களா? அது வழி விட்டுலாம் அப்படின்னு ஒரு வழி விடுறது பாக்க. என்ன பண்ணும்? சொல்ற கேளுங்க, கவனமா நான் கேட்டு போய் வண்டி வரணும். ஏன்னா ஒரு வீட்டுல நாலு பேர் இருந்தானா நாலு வண்டி வாங்குறான். வண்டி தனித்தனியா வண்டி வாங்குறான்ப்பா. வாகனங்கள் பெருகிட்டே இருக்கு, மக்கள் தொகை பெருக பெருக வாகனங்கள் பெருகிட்டே இருக்குப்பா. ஆக்சிடென்ட் அதிகமாகுதுப்பா. அது வேணா அதே சிவகங்கை சிவகங்கை பெருசாகிட்டே இருக்கா. அதே சிவகங்கை அதே சிவகங்கைக்குள்ள இப்ப இப்ப மாசம் ரெண்டாயிரம் வண்டி இறங்குது. புது வண்டி மாசம் புது வண்டி. பின்னாடி முன்னாடி பார்க்க மாட்டேன், கண்ணாடி வைக்க மாட்டேன், கையை காமிக்க மாட்டேன். திரும்பும்போது நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. ஏய் ரொம்ப போர் அடிக்கிறோம், ஏய் பேப்பர் வாங்க வாங்க வாடா, முன்னாடி வா. வா முன்னாடி. வந்தான் சார், வர்றான் சார்.